அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 2 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரத்தை பெறுமா? 2024ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்று இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளை திமுக வழங்கியிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 பொது தொகுதிகள், 2 தனித்தொகுதிகள் என்று 4 தொகுதிகளை கேட்டது. திமுகவோ 2 தனி தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கியது. இறுதி வரையிலும் ஒரு பொது தொகுதியாவது வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டாலும் கூட 2 தனி தொகுதிகள் மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைத்தது. ஒன்று சிதம்பரம், மற்றொன்று விழுப்புரம். 2019ஆம் ஆண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தனி தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது திமுக தலைமை. சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான துரை ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இருந்தார். ஆனால் 2024ஆம் ஆண்டு 18வது மக்களவைத் தேர்தலில் இருவருமே பானை சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என அறிவித்தார்கள். இதன் அடிப்படையில் சிதம்பரம் தொகுதி திருமாவளவனுக்கு ஒதுக்கப்பட்டது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் சிதம்பரம் தொகுதி, புவனகிரி தொகுதி, காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதி, அரியலூர் தொகுதி, இந்த 3 தொகுதிகள் கடலூர் மாவட்டத்திலும், அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி என்ற 2 தொகுதிகளும் அரியலூர் மாவட்டத்திலும், குன்னம் என்ற ஒரு தொகுதி பெரம்பலூர் மாவட்டத்திலும் உள்ளது. 3 மாவட்டங்களில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பரந்து விரிந்துள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,10,915 பேர். பெண் வாக்காளர்கள் 7,61,206, ஆண் வாக்காளர்கள் 7,49,623, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 86. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், பார்க்கவ குல உடையார்கள், இஸ்லாமியர்கள், செட்டியார்கள் வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள்: திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் இங்கு போட்டியிட்டார். அதிமுகவின் சார்பில் சந்திரகாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு திருமாவளவனே வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. திருமாவளவன் இத்தொகுதியில் 5 முறை போட்டியிட்டு 2 முறை வெற்றி பெற்றுள்ளார். ஒரு காலத்தில் Congress இன் கோட்டையாக இருந்த சிதம்பரம் தொகுதி பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக மாறியது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக 3 முறை இங்கு வெற்றி பெற்றது. திருமாவளவன் அவர்களினுடைய வருகைக்கு பின்பு பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரத்தில் போட்டியிடுவதை தவிர்த்து கொண்டது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலேயே திருமாவளவன் அவர்கள் இத்தொகுதியில் 3000 வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றார். இறுதி வரையிலும் இழுபறி நீடித்தது. இந்த முறை திருமாவளவன் அவர்கள் கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில Congress கட்சி என பலமான கூட்டணியை அமைத்திருந்தது அதிமுக. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் தனித்தனி அணிகளாக இருந்தது திருமாவளவனுக்கு சாதகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இத்தொகுதியில் திருமாவளவன் அவர்களே வெற்றி பெறுவார்கள். விழுப்புரம் தனி தொகுதி. விழுப்புரம் தனி தொகுதியில் விழுப்புரம் தொகுதி, வானூர் தனி தொகுதி, விக்கிரவாண்டி தொகுதி
திண்டிவனம் தொகுதி, என்ற 4 தொகுதிகள் விழுப்புரம் மாவட்டத்திலும்,
உளுந்தூர்பேட்டை தொகுதி,
திருக்கோவிலூர் தொகுதி என்ற 2 தொகுதிகள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் ஒருங்கிணைக்கப்பட்டு 2 மாவட்டங்களில் விழுப்புரம் தொகுதி உள்ளடங்கி உள்ளது.
இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,94,259. பெண் வாக்காளர்கள் 7,53,638. ஆண் வாக்காளர்கள் 7,40,412. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 209. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், துளுவ வேளாள உடையார்கள், பார்க்கவ குல உடையார்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள் வசித்து வருகிறார்கள். இங்கு திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பாக்கியராஜ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முரளி சங்கர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் களஞ்சியம் அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்தது என்று பார்த்தோம். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான வடிவேல் ராவணன் போட்டியிட்டிருந்தார்.
1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் துரை ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இப்பொழுது பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பாதகமாக உள்ளது என்று கூறப்பட்டாலும் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தனி அணிகளாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சாதகம் என்று கூறப்படுகிறது. எனவே இங்குள்ள வன்னியர்களினுடைய வாக்குகளை அதிமுக கணிசமாக பிரிக்கிறது. அதற்கு காரணமாக உள்ளது அதிமுக மாவட்ட செயலாளராக உள்ள CV Shanmugam என்று கூறப்படுகிறது.
அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்காததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, பாமக வெற்றி பெறக்கூடாது என்று CV Shanmugam வேலை பார்த்ததாக கூறப்படுகிறது. இங்கு அதிமுக கணிசமான வாக்குகளை பிரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சாதகமாக மாறியுள்ளது இத்தொகுதி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்ட இரு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு இரு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றால் அந்த கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஒரு கட்சியானது 8% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும் அல்லது 2 MP தொகுதிகளை வென்றிருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்த்தால் சென்ற முறையும் 2 MP தொகுதிகளை வென்றிருந்தாலும் கூட ஒரு தொகுதியில் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறை இரு வேட்பாளர்களும் தங்களது சொந்த சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார்கள். இதனால் இருவரும் வெற்றி பெற்றால் அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும் என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் அவர்களது சின்னமும் அவர்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பே பானை சின்னத்தை கேட்டு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வேறு யாரும் கேட்காத பட்சத்தில் இறுதி நேரத்தில்தான் அவர்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினால் அவர்களுக்கு பானை சின்னமும் உறுதியாகிவிடும். நன்றி.